அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். T M A W S exam. So எல்லாருமே மெட்டீரியல் மெட்டீரியல் கேட்டுட்டு இருக்கீங்க. மெட்டீரியல் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ சிவிலுக்கும் மெக்கானிக்கலும் ரெடி ஆயிடுச்சு, உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்க, கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தயவுசெய்து வாங்கிக்கோங்க. ஸோ எல்லாத்துக்கும் என்னது பத்து யூனிட் பத்து யூனிட் உங்களுக்கு கவர் பண்ணப்பட்டிருக்கு. மெக்கானிக்கல் வரைக்கும் கொஞ்சம் வந்து டிலே, மற்றபடி சிவில் ரெடியாக தான் இருக்குது. கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, வேணுங்கிற வாங்கிக்கோங்க. மெக்கானிக்கல் ஒரு ஒன் டே இல்லை டூ டேஸில் உங்களுக்கு லான்ச் ஆயிரும். ஸோ அது வேணுங்கிறவங்க டீட்டெயில்ஸ் கேட்குறதுக்கு நீங்கள் இந்த நம்ம கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு என்ன தான் படிக்கிறது, எப்படி படிக்கிறது, பாஸ் ஆக வழி இருக்கா இல்லையா? பாஸ் ஆக வழி இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்வே மெத்தட். அதாவது நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு வழி நம்ம தான் சொல்ல போகிறோம். ஒரு அஞ்சு விஷயங்க. இந்த அஞ்சு விஷயத்த பண்ணால் நீங்கள் ஈஸியாக பாஸ் ஆயிருவீங்க. என்ன அஞ்சு விஷயம், அந்த அஞ்சு விஷயத்தை எப்படி பண்ண போகிறோம், ஸோ அதை நம்ம வந்து இப்போ தெள்ள தெளிவாக சொல்ல போகிறோம். கண்டிப்பாக கடைசி எண்டு வரைக்கும் வாங்க. அந்த அஞ்சு விஷயம் என்னன்னு தெரிஞ்சிச்சு, அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே இந்த எக்ஸாமை நீங்களால் கிளியர் பண்ணிட முடியும். ஸோ அது போக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளோட சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த டெக்னிக்கல் எக்ஸாமுக்கு மேக்ஸிமம் ரேராக தான் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், கிளாஸஸ் எல்லாருக்கும் யூடியூப்ல கிடைக்குது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப். எல்லா எக்ஸாமுக்குமே நம்மளோட வீடியோஸ் கண்டிப்பாக பதிவிடப்படும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து உங்களோட கான்ஃபிடென்ஸ். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணுங்க. சரியா? உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அதாவது தெய்வத்தாலேயே முடியாதுன்னு நினைச்சாலும் நம்மளோட முயற்சி இருந்தால் என்ன பண்ண முடியுமா, நம்மளால ஜெயிக்க முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், try, keep try, keep try. நீங்கள் அந்த டுவெல்த்து ஃபெயில் படம் பார்த்தீங்களா அப்படின்றது எனக்கு தெரியல, எத்தனை பேர் பார்க்காம இருக்கீங்க. இந்த மாதிரி நல்ல படங்களை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்றத நான் தயவுசெய்து சொல்கிறேன். ஏன்னா அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் ஃபெயில் ஆகிறப்ப என்னென்னு பண்ணுவாங்கன்னா, ரீஸ்டார்ட் ரீஸ்டார்ட் ரீஸ்டார்ட். ஸோ இந்த ஆர் ரீஸ்டார்ட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. முடியலையா திருப்பி படி, முடியலையா திருப்பி படி. இந்த படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் நம்மளால என்ன பண்ண முடியும், பாஸ் ஆக முடியும். ஸோ இன்னொரு குறள் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாருக்குமே ஃபேவரட்டான குறள் தான் இது. ரெண்டு குறளுமே எனக்கு ரொம்பவே ஃபேவரட், உங்கள்கிட்ட சொல்லணும் முடியாது. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அதாவது நம்மளோட எண்ணங்கள் எப்பவுமே என்னது, உயர்வாக தான் இருக்கணும் அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, சும்மா டைலாக்ல பார்த்துருப்பீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள் எப்பவுமே உயர்வாகவே இருந்துச்சுன்னா அந்த எண்ணம் வந்து கைவிடாவிட்டாலும் அந்த எண்ணுவதை விடக்கூடாது.
புரியுதா? இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், கவர்மெண்ட் எக்ஸாம் வேலைக்கு போகணும் அப்படின்றத நினச்சிக்கிட்டே இருக்கோம். அது எண்ணம் தான். பட் அந்த எண்ணத்தை நம்ம கைவிட விட்டால், அதாவது அந்த எண்ணம் இப்போ நம்ம கவர்மெண்ட் வேலைக்கே போகலைனாலும் அந்த எண்ணம் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் போகணுன்ற எண்ணத்தை நீங்கள் விட்டுறக்கூடாது. ஸோ அதுக்காக தான் இந்த ஐந்து விஷயங்களை சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பேசிக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலபஸ் எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ். நீங்கள் என்ன எக்ஸாமுக்கு படிக்க போகிறீங்களோ அதோட சிலபஸ் என்ன, ஆல்ரெடி அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க ரிசர்ச் பண்ணுங்கள். ஒரு one or two days syllabus நல்லா படிங்க. பத்து யூனிட் இருக்கா, அந்த பத்து யூனிட் அதில் எது இம்பார்ட்டன்ட், எல்லா யூனிட்லேயும் இருந்தும் கொஸ்டின் அவ்வளோவா வந்து கேட்க மாட்டாங்க. ஒரு ஒரு அஞ்சாறு யூனிட்ல தான் அதிகமாக கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ண வேண்டியது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆறு யூனிட்டுக்கு தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கு தான் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சரியா? அந்த ஆறு யூனிட்ல இருந்து ஒரு நூற்றி எழுபது கொஸ்டின் அடிக்க முடியும்னா அப்போ அந்த மிச்சம் இருக்கிற நாலு யூனிட் முப்பது கொஸ்டின் தான் இருக்குது. அந்த நாலு யூனிட்டை ஒபீட் பண்ணுறதுல தப்பே கிடையாது. இந்த ஆறு யூனிட்டை நீங்கள் நல்லா டீப்பாக இறங்கி படிக்கணும், இறங்கி படிக்கணும். இதுதாங்க syllabus analysis. Technical, civil, mech, triple E, E C யாராக இருந்தாலும் இதை பண்ணுங்க. அதே மாதிரி தமிழா, தமிழுக்கு என்ன என்ன கொடுத்துருக்காங்க சிலபஸ் பேஸ் பண்ணி அது ரிலேட்டடாக படிங்க. ஜிஎஸ்னா என்ன கேட்டிருக்காங்களோ அது ரிலேட்டடான படிங்க. மேக்ஸ்னா என்ன டாபிக்ஸ் கேட்டிருக்காங்களோ அது ரிலேட்டடாக படிங்க. ஒர்க் அவுட் பண்ணுங்க. சரியா? ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஸோ இந்த ஜிஎஸ் டாபிக்ஸ் என்ன படிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து கீழே வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் என்ன பண்ணுங்க, அந்த டாபிக்ஸில் இருக்கிறதெல்லாம் தயவு செய்து படிச்சிருங்க. அதே மாதிரி எப்படி tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும் அப்படின்றதையும் நான் டெமோ காட்டியிருக்கேன். கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, தயவு செய்து பண்ணுங்க. சரியா? ஓகே. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா உங்களோட பெஸ்ட்டு சோர்ஸ், பெஸ்ட்டு கையில் இருக்கக்கூடிய சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், சார் இந்த எக்ஸாமுக்கு எங்கே சார் ப்ரீவியஸாக நடந்துச்சு, இது இப்போ தானே சார் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அதுக்கு என்னென்ன எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்ட், ஏ டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N P S C A E question, T N P S C A E question. அடுத்து T N P S C combined engineering subordinate service exam, அதாவது diploma standard question, S S C J E question, S S C J E. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா engineering service exam, engineering service exam. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் சர்வீஸ் பிஎஸ்சி இருக்கு பார்த்தீங்களா, பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம், அதாவது பீகாரில் நடந்து, உத்தரப்பிரதேசம் நடந்து, கேரளாவில் நடந்து. ஸோ இந்த பப்ளிக் சர்வீஸ் கொஸ்டின்ஸில் இருந்தெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? அந்த எக்ஸாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக இது பண்ண முடியும். ஸோ அந்த கொஸ்டின்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அதை எப்படி வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு அப்கமிங்கில் சொல்கிறேன். மறக்காமல் என்ன பண்ணுங்கள், நம்ம சேனல் RLA ACADEMY சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வரும். சரியா? ஸோ இந்த ஐந்து விதமான கொஸ்டின்ஸை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலே உங்களுக்கு போதும். அதாவது இந்த கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து டவுன்லோட் பண்ணி ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது டெக்னிக்கலுக்கு நான் சொல்கிறேன், ஜிஎஸ் தமிழுக்கெல்லாம் சொல்ல நான் group four group two question எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு இனஃப் தான், போதும். சரியா?
ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டினில் T N P S C A E, T N P S C combined engineering subordinate service exam, S S C J E, engineering service exam, இதெல்லாம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ஸ் எக்ஸாம், இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம ரெடி பண்ணுவோம், அதையும் உங்களுக்கு நம்ம ரெடி ஆகிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரியா? ஓகே. ஸோ இதுதான் ரெண்டாவது விஷயம். மொதல் விஷயம் பார்த்தாச்சு, ரெண்டாவது விஷயம் பார்த்தாச்சு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சிங்க. என்ன கன்சிஸ்டன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லிக்கும் படிக்கணுங்க. என்ன பண்ண டெய்லிக்கும் படிக்கணும். எவ்வளோ நேரம் உங்களால் பத்து நிமிஷம் படிக்க முடிஞ்சால் பத்து நிமிஷம் படிக்கணும், அஞ்சு நிமிஷம் படிக்க முடிஞ்சால் அஞ்சு நிமிஷம் படிக்கணும், அரை மணி நேரம் படிக்க முடிஞ்சால் அரை மணி நேரம், பத்து மணி நேரம் படிக்க முடிஞ்சால் பத்து மணி நேரம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வேணும். நம்மளோட என்னோட ஃபேவரட் கோட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்லியிருப்பார். அதாவது வந்து வெற்றி இறுதியும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல, தொடர்வதன் துணிவே பெரிது. அதாவது success is not a final. அதே மாதிரி சொல்லுவாங்களே, இங்கிலீஷில் வரல, failure is not fatal, it is the consistency to encourage the courage அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சரியா? அதாவது நீங்கள் கன்சிஸ்டன்சியாக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவே வந்து பெரிய விஷயம்தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த கன்சிஸ்டன்சி நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் ஒர்க்குக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை வீட்டில் உட்காந்து படிக்கிறவங்களா இருந்தால், யாராக இருந்தாலும் இந்த கன்சிஸ்டன்சி, இந்த பத்து மணி நேரம் படிக்கிறீங்களா, எட்டு மணி நேரம் படிக்கிறீங்களா, ஸோ ரெகுலராக எவ்வளோ நேரம் படிக்கிறீங்களோ உங்களோட முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரீ டைமில் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அது அரை மணி நேரமாக இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரம் இருந்தாலும் சரி, பத்து நிமிஷமாக இருந்தாலும் சரி. சரியா? ஓகே. நெக்ஸ்ட்டு நாலாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ இந்த டைம் மேனேஜ்மெண்ட். அதாவது விவேகானந்தரா யாரோ சொல்லுவாங்கல்ல, கடிகாரத்தை பார் ஓடுவது முள்ளல்ல உன்னோட வாழ்க்கை. ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட time management is very very important. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் is precious gift அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு வந்து போனால் திரும்ப வராத ஒரே விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைம் மட்டும்தான். அதனால அது வந்து கடவுள் கொடுத்த பெரிய வரமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமை ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். அதாவது நீங்கள் ஒர்க்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் தான் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்குது, இல்லை டூ ஹவர்ஸ் தான் டைம் கிடைக்குதுன்னா அந்த டூ ஹவர்ஸை நாலாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. So thirty minutes thirty minutes thirty minutes thirty minutes. So இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா அரை மணி நேரம் ஒரு சப்ஜெக்ட், அடுத்து அரை மணி நேரம், அடுத்து அரை மணி நேரம், இதில் படி ஒரு ரெண்டு டாபிக் படித்தாலும் உங்களால் என்ன பண்ண முடியும்? ஸோ ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் அப்படின்னு கணக்கு பண்ணிங்கன்னா மாதத்துக்கு சிக்ஸ்டி ஹவர்ஸ், மாதத்துக்கு சிக்ஸ்டி ஹவர்ஸ் ஆச்சா? அதே மாதிரி பாருங்கள், ஆறு மாதத்துக்கு என்ன ஆயிரும், முந்நூற்றி அறுபது மணி நேரம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி படிக்கிறப்போ உங்களுக்கு பல இந்த மாதிரி ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்கள் யோசிச்சு யோசிச்சு படிக்கிறப்போ உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக ஒவ்வொரு டாபிக்ஸுமே கவர் பண்ணிட முடியும். நான் என்னோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் ஸ்ப்ளிட்டப் வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் ஒரு நாலு மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னாலும் கன்சிஸ்டன்சியாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கண்டிப்பாக படிக்கணுங்க, twenty to twenty five minutes. அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் மினிட்ஸ் பிரேக். இதான் வந்து ஈஸியஸ்ட் வே.
அதாவது உங்களோட கவனத்தை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் நான் சொல்லுவேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு. அது என்ன டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கன்சிஸ்டன்சியாக உங்களால் படிக்கணும். அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கோங்க. அப்படி அந்த அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுக்கிறதுலையும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் படித்ததை ஒரு ரிவிஷன், அதாவது சும்மா வாக்கிங் போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அந்த ஃபைவ் மினிட்ஸில் வந்து இந்த படித்ததை ரிவைஸ் பண்ணிங்கன்னா படித்ததையும் ஞாபகம் வச்ச மாதிரி இருக்கும், ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும், ரிலாக்ஸ் பண்ண மாதிரி. ஸோ இந்த மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களால் நிறைய ஃபோக்கஸ்டாக படிக்க முடியும், ஃபோக்கஸ்டாக படிக்க முடியும். அதுக்கு இந்த ரூலை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் படிக்கிறப்பையும் என்னென்ன சப்ஜெக்ட் எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க, எவ்வளோ நேரம் அதுக்கு வந்து உங்களுக்கு மைண்டில் ஏறுதா இல்லையா, இந்த மாதிரி கம்ப்ளீட் கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து அஞ்சாவது விஷயம் டெஸ்ட் ப்ராக்டிஸ். அதாவது முயற்சி கூட்டல் பயிற்சி. இந்த முயற்சியும் பயிற்சியும் சேர்ந்ததான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி. நம்ம வெறும் முயற்சி மட்டும் பண்ணுறோம் படிக்கிறதுக்கு, ஆனால் பயிற்சி பண்ணலை அப்படின்னா கடைசியில் என்ன தான் கிடைக்கும்? தோல்வி தான் கிடைக்கும். அப்போ ட்ரையும் பண்ணணும், அது போக ப்ராக்டிஸும் பண்ணணும். இந்த ப்ராக்டிஸ் ப்ளஸ் ட்ரை இது ரெண்டும் சேர்ந்தது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். ஸோ எப்படி நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது? ஒன்றுமே இல்லை. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கு பாருங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கா, சால்வ் பண்ணி பார்க்குறீங்களா? அதை ஒரு நாள் பார்க்காம சால்வ் பண்ணி பாருங்க, அதுவே பெரிய ப்ராக்டிஸ் தான், அதுவே பெரிய ப்ராக்டிஸ் தான். இல்லாட்டி நீங்கள் படிக்கிற புக்கில் இருந்து உங்களால் என்ன பண்ண முடியும், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எடுக்க முடிஞ்சிச்சுன்னா அந்த ஸ்டடி மெட்டீரியலை தயவு செய்து என்ன பண்ணுங்க, ஸ்டடி மெட்டீரியலை தயவு செய்து பாருங்க. சரியா? ஸ்டடி மெட்டீரியலை தயவு செய்து பாருங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது. டெஸ்ட்டுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், டெஸ்ட் பேட்சஸ் கண்டக்ட் பண்ணுற மாதிரி பார்ப்போம். டெஸ்ட் பேட்சஸ் நம்ம கண்டக்ட் பண்ண மாதிரி பார்ப்போம். அதே மாதிரி வீடியோ கோர்ஸும் வந்து ப்ராக்ரஸில் இருக்குது. அது உங்களுக்கு மார்ச் ஃபஸ்ட்டு வீக்குன்னு சொன்னேன். இப்போ வந்து கொஞ்சம் டிலே ஆகுற காரணத்தினால உங்களுக்கு என்னென்னா மார்ச் எண்டுக்குள்ளே வீடியோ கோர்ஸ் இது பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி மெட்டீரியல் மெட்டீரியல் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்ல, மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வீடியோ கோர்ஸ் நீங்கள் வாங்குறத பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட என்னென்ன இதுக்கு மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவில், அதாவது சிவில் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. சரியா? சிவில் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. பத்து யூனிட் கம்ப்ளீட் பண்ணி, சரியா, அது வந்து தௌசண்ட் ருபீஸ். இன்னும் மெக்கானிக்கல் மெட்டீரியல் உங்களுக்கு ரெடி ஆயிரும், அதுவும் நான் அப்டேட் பண்ணிடுவேன். அதுவும் வேணுங்கிறவங்க மறக்காமல் என்ன பண்ணுங்கள், இந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி மெட்டீரியல்லாம் வாங்கி இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்க. இந்த அஞ்சு விஷயத்தை தரமாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒன் ஹண்ட்ரட் டேஸில் வந்து தரமாக ஃபாலோ பண்ணுங்கன்னா உங்களால் பண்ண என்ன பண்ண முடியும், ஈஸியாக எந்த எக்ஸாம்னாலும் கிராக் பண்ண முடியும். இந்த ஒரு தேர்வு பண்றதுக்கு உங்களால் என்ன பண்ண முடியும், நாலு எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். அதுக்குண்டான வீடியோவும் மேலே லிங்க்ல இருக்கும், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். மறக்காமல் என்ன பண்ணுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.